Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு கிழமையோட ஒரு பதிவு, அதாவது நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமையில் பிறந்திருப்பீங்க நண்பர்களே. அதனால் இன்றைய கிழமையில் பார்க்கும்போது சனிக்கிழமை, சனி பகவானுக்குரிய நாள். அதாவது உழைப்புக்கு காரகனும் சனி பகவான் தான். அதாவது உங்களோட கர்மாவின் பலனை கொடுப்பவனும் சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானோட ஒரு நாளில் பிறக்கிறவங்க வந்து ஒரு சகிப்பு, ஒரு சங்கட்டம் இதெல்லாம் தாங்கி ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகலாம், ஒரு வேலை செய்கிற நிர்வாகத்தை எப்படி நிர்வகிக்கலாம், ஒரு கம்பெனியில் எப்படி பணிபுரியலாம் அப்படிங்கிற ஒரு உழைப்பு மிக்க ஒரு கிரகமே சனி பகவான் தான். அதனால் இவங்க எதுக்குமே ஒரு அஞ்ச மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர்கள் இந்த சனி பகவானோட நாளில் பிறந்தவர்கள். அப்போ சனி பகவானோட நாளில் பிறந்தவர்களுக்கு எப்படின்னா, சனிக்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதிலே கவனமாக இருப்பார்கள். தங்களோட காரியத்தை செய்வதில் ஒரு கவனத்தை அதிகம் செலுத்துவார்கள் வச்சுங்க. ஏன்னா நுட்பமான ஒரு கிரகம், அதாவது மந்தமான ஒரு கிரகம் வேற, எதையுமே நிறுத்தி நிதானிச்சு செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார். அவசரப்பட மாட்டார்கள். சந்திரன் அவசரப்படுற மாதிரி, சூரியன் அவசரப்படுற மாதிரி, செவ்வாய் அவசரப்படுற மாதிரி, குரு ஒரு இதை பார்க்குற மாதிரி, கௌரவத்தை பார்க்குற மாதிரி இவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. நிறுத்தி நிதானித்து மெதுவாக போகக்கூடிய ஒரு கிரகமும் ஸ்லோவான ஒரு கிரகமே சனி பகவான் தான். ஆனால் இதுக்கு வந்து தசாகாலங்கள் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு 19 ஆண்டுகள் தசாகாலங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி திசையும் பெரிய திசை தான். அப்போ இவர்கள் வந்து செல்வ வசதிகள் நிறைந்திருக்கும். எந்த காரியத்தையும் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீவிரமாக சிந்திச்சு தாங்க செயல்படுவாருங்க. அவசரப்பட்டு செய்ய மாட்டாருன்னு சொல்லிட்டு நான். பிறருக்கு அதாவது இவர்கள் செயல்பாடுகள் அதனால் சுலபமாக வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இவருக்கு உண்டு. அதாவது ஒரு காரியத்தை செய்யும்போது வீகம் வளர்த்திக்குவாங்க. அந்த சக்கர வியூகம் மாதிரி இவங்க அந்த அதை உண்டாக்கிட்டு தான் அதுக்குள்ளேயே போவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில் அது உண்டுன்னு வச்சுங்களேன். எந்த ஒரு விஷயத்தில் போய் சிக்கிக்கொள்ள மாட்டாங்க, அவசரப்பட்டு போய் மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறத இவங்ககிட்ட கிடையாது. ஏன்னா சனி வந்து சாணக்கியத்தனம் நிறைந்தவர் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. சாணக்கியத்தனம்னா எதையுமே ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை உணரக்கூடிய தன்மையும் சனிக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சனி பகவானோட கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்? ஏன்னா சனின்னா உழைப்புக்காரகன், ஆயுளுக்காரகன், ஜீவனத்துக்கு இவர் தான் வழிகாட்டுவாருங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் தான் ஜீவனத்துக்கு வழிகாட்டக்கூடிய கிரகம், கர்மாவை போக்கக்கூடிய ஒரு கிரகமே சனி தான். அப்போ சனியோட நட்சத்திரம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ பூச நட்சத்திரத்தில் பாருங்கள், சனி பகவான் ஆதிக்கு நேர்ந்த ஒரு நட்சத்திரம் கடகராசியில் வரும். அதே மாதிரி அனுச நட்சத்திரம் பாருங்கள், விருச்சிக ராசியில் வரும், சனியோட ஆதிக்கு பெற்ற நட்சத்திரம். அதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் வருங்க. இந்த 3 நட்சத்திரமே சனியோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இப்போ இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி தன்மையை தான் கொடுக்கும்னு வச்சுங்களேன். அப்போ எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும்னா, இவங்க குடும்பத்தில் எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் எவ்வளோ ஒரு நடந்திருந்தாலும் இந்த சனிக்கிழமையில் பிறக்கிறவங்க அந்த பிரச்சனை கர்மாக்களை எல்லாம் இவங்க வந்து இவங்களோட பிறந்ததுக்கப்புறம் அந்த மீதி எல்லா பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய தன்மையும் அதெல்லாம் அந்த கர்மாவின் பலனையும் முழுமையாக இவங்க வந்து தீர்க்கக்கூடிய ஒரு நபராக இது அந்த பிறப்பை எடுத்து வந்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். சனிக்கிழமையில் பிறக்கிறவங்க அத்தனை பேருமே சகிப்புத்தன்மை உடையவராக இருப்பாங்க. எதை சகித்து கொண்டு போகிறவராக இருப்பாங்க, பொறுமைசாலியாக இருப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க என்பதெல்லாம் இவங்களோட பிறந்தவங்களோட நிலைப்பாட்டை வச்சு பார்க்கும்போது 100% தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ சனி கிழமைங்கிறதே சனி பகவானுக்குரிய ஒரு நாள். சனி பகவானை நம்ம சனி பகவானை யார்? உழைப்புக்கு காரகன், அதாவது கீழ்நிலைக்கு அதிபதியே சனிதாங்க. மேல்நிலைக்கு அதிபதி வந்து நீங்கள் சூரியனை கூட வச்சுக்கலாம், குருவை வச்சுக்கலாம், சுக்கரனை வச்சுக்கலாம். ஆனால் கீழ்நிலைக்கு மக்கள் காரகனே சனிதாங்க. மக்கள் தொடர்பு வேணும்னா சனியோட ஆதரவு வேணும். சனியோட ஆதரவு இருந்தால் தான் மக்கள் தொடர்பே கிடைக்குங்க அப்படிங்கிற நிலைப்பாடு உண்டு. அப்போ சனிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆதரவுலாம் எளிதாக மற்றவங்களுக்கு அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை, இவங்க உண்டு. ஒரு கம்பெனியை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, ஒரு சூப்பர்வைசிங் பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு தொழில் சங்கத்துக்கு தலைவராகக்கூடிய தன்மையும், ஒரு தொழில் சங்கத்தை உருவாக்கக்கூடிய தன்மையும், ஒரு தொழிலால் முன்னுக்கு வரக்கூடியவர்களும் இவங்க தான். ஆரம்ப நிலையிலும் கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சேங்க, செஞ்சு செஞ்சு தான் நான் படிப்படியாக முன்னேறினுங்க, இப்போ இந்த கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் சனியோட ஆதிக்கம் இருந்தவங்க வந்து சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொழிலை நிர்வகிக்கும் திறமை உடையவர்களாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த சனிக்கிழமைக்கு வந்து யோகத்தை கொடுப்பது யாருன்னா பெருமாள் தாங்க. பெருமாள், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய யோகத்தை. ஏன்னா சனிக்கிழமை அன்றைக்கி ஆஞ்சநேயர் வழிபாடு ஒரு சிறப்பை தருங்க, நரசிம்மர் வழிபாடு ஒரு சிறப்பை தருங்க, பெருமாள் வழிபாடு மறக்காமல் செய்யணும். சனிக்கிழமை அன்றைக்கி அசைவம் வந்து சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் பெரும்பாலும் வந்து சனி வந்து அசைவத்தை அதிகம் விரும்ப மாட்டாருங்க. சனி வந்து ஒரு கசப்பான கிரகங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ ஒரு கிழமையில் வந்து நம்ம வந்து அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. தானம் கொடுப்பது மிக மிக பெரிய யோகத்தை கொடுங்க. இப்போ சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அவங்க கையால் ஒரு தானம் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. கொடுக்க கொடுக்க இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு கிணத்துல தண்ணி இறக்கி இறக்கி கேணி எப்படி ஊறிக்கிட்டே இருக்குது, அது மாதிரி இவங்க வந்து தானம் கொடுக்க கொடுக்க சனிக்கிழமையில் பிறக்கிறவங்க வந்து வறுமையில் இருந்தால் கூட ஒரு சிறிய ஒரு எறும்பு காய்ச்சி ஒரு மாவுல அரிசியில் போட்டால் கூட அது சாப்பிட்டா கூட இவங்களுக்கு மீண்டும் பெருகுங்க, இவங்களோட செல்வம் பெருகுங்க அப்படிங்கிற மாதிரி தானியங்கள் பெருகுங்க. அது மாதிரி இதில் பிறந்தவங்களும் விவசாயங்கள் அதிகம் பார்க்கக்கூடிய தன்மை. சனிங்கிறது வந்து விவசாயத்தன்மைக்கெல்லாம் நிலவுலங்களுக்கெல்லாம் ஒரு விவசாயம் பண்ணி அது மூலியம் பண்ணையம் பார்த்து ஒரு முன்னுக்கு வரக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குதுங்க. அதாவது ஒரு தொழில் செஞ்சு அதுலேருந்து மேலே வரக்கூடிய தன்மை இருக்குதுங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னா இவங்க இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்க வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே கஷ்டப்பட்டு தாங்க முன்னேறுவாங்க. எனக்கு அந்த லாட்டரி சீட்டில் அடிச்சதுங்க, இதில் யோகம் கிடைச்சதுங்க, இங்கே புதையல் கிடைச்சதுங்க அப்படின்லாம் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
என்னோடய உழைப்புனாலங்க நாங்கள் முன்னுக்கு வந்தேங்க, நான் இந்த இதில் கஷ்டப்பட்டு தாங்க இதில் நான் ஜெயிச்சேங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சனிக்கிழமை பிறக்கிறவங்க எல்லாமே தன்னோட கஷ்டத்தை உணர்ந்து வாழக்கூடியவர்கள், பிறர் கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்களும் இவங்க வந்து இவங்ககிட்ட ஒரு ஐடியா ஆதரவு கேட்குறவங்களா வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு மேல்நிலைக்கு வர முடியும். ஆமாம், தொழிலுக்கு கெட்டிக்காரன் சனி பகவானுங்க. அது மாதிரி சனி பகவானுங்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு கிரகங்க, ஆயுள்காரனுங்க சனி பகவான். 7ஆம் இடத்துல பொதுஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும் லாபத்திலே ஆட்சி பெற இவர் சனி கொடுத்தா எவருக்கும் தடுக்கக்கூடிய வல்லமையே கிடையாதுங்க. அது மாதிரி எவ்வளோ பெரிய கோடி சொன்னாலும் கீழே கொண்டாந்துவார் சனி. அதனால தான் ஏழரை சனின்னு வந்துட்டாவே ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, ஏழரை சனி இதெல்லாம் வந்தால் ஆளை மாற்றி போடுங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில ஒன்று. அதனால் சனிக்கிழமையில் பிறந்தவங்க பிறருக்கு ஒரு நன்மை செய்யக்கூடியவர்கள். இவங்களை யாரும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இவங்க எந்த சண்டைக்கு போக மாட்டாங்க, இவங்க வந்த சண்டையும் விட மாட்டாங்க, வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால் சனி பகவான் எங்கே இருந்தாலும் அவருக்கு உண்டான தன்மையை 100% கொடுத்துருவாருங்க. சனியை கண்டு பயப்படாதவங்க ஒருத்தரும் கிடையாது. அது மாதிரி சனிக்கிழமையில் பிறந்தவங்க மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, பிறரை நேசிக்கக்கூடியவர்கள் தான். இவங்க வந்து கஷ்டப்பட்டாலும் இவங்க மேல்நோக்கி மேலே வரக்கூடிய தன்மையும் அதிக அளவில் உண்டுங்க நண்பர்களே. பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவது, சனீஸ்வரனுக்கு எள் தீபம் போடுவதும், எண்ணெயில் அதாவது நல்லெண்ணெயில் தீபம் போடுவதும் இவங்களுக்கு ஆயுளுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கு வர கஷ்டங்களெல்லாம் நீங்கக்கூடிய வல்லமை பெருமாள் பார்த்துக்கொள்வார் என்பது பெருமாள் வழிபாடும் சனீஸ்வர வழிபாடும் நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர வழிபாடும் நல்ல யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருமே தங்களோட சப்ஸ்கிரைப்பை மறக்காமல் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்களையும் சொல்லுங்கள். உங்களோட கிழமை எதுன்னு நீங்கள் பதிவிட்டீங்கன்னா உங்கள் கிழமைக்கு உண்டான ஒரு ஆடியோவும் நான் போடுகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.